நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
2025ஆம் ஆண்டுக்கான ஆசியான் கூட்டத்தை Malaysia ஏற்று நடத்துகிறது. துன் மகாதீரின் மகன்கள் சொத்து விவரங்களை அறிவித்துள்ளனர். பாஸ் முக்தார் கூட்டத்தில் தலைவர்களை விமர்சித்த உறுப்பினர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டாரா? கெடா, பர்லிஸ், பினாங்கு மாநிலங்களில் வெள்ளம் மோசமடைந்து வருகிறது. பதின்ம வயது பயிற்சி ஆசிரியரிடம் தகாத முறையில் நடந்து கொண்ட உஸ்தாட்டிற்கு எதிராக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது.
2025ஆம் ஆண்டுக்கான ஆசியான் கூட்டத்தை Malaysia ஏற்று நடத்த உள்ளது. இந்நிலையில் ஆசியான் கூட்டத்தை முன்னிட்டு ஒவ்வொரு அமைச்சும் அதன் தயார் நிலையை முழுவீச்சில் மேற்கொள்ள வேண்டும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கேட்டுக்கொண்டார்.
ஆசியான் கூட்டமைப்பு மற்றும் அதனை உட்படுத்திய பல்வேறான நிகழ்ச்சிகளை மேற்கொள்ள Malaysia தயாராகி வருகின்றது. இன்னும் சில மாதங்களே எஞ்சியுள்ளன. Malaysia வை ஆசியான் வட்டாரத்தில் தலைசிறந்த நாடாக உருமாற்றம் அடைய இது வழிவகுக்கும் என்று அன்வார் கூறினார். முன்னதாக ஆசியான் மலேசிய தேசிய நிலையிலான தயார்நிலை சிறப்பு செயற்குழுவின் கூட்டத்தில் கலந்து கொண்டு பிரதமர் அன்வார் இவ்வாறு கூறினார். Malaysia இதற்கு முன்பு 1977ஆம் ஆண்டு, 1997ஆம் ஆண்டு, 2005 மற்றும் 2015 ஆகிய ஆண்டுகளில் ஆசியான் கூட்டத்தை ஏற்று நடத்தியுள்ளது.
நாட்டின் முன்னாள் பிரதமர் துன் டாக்டர் மகாதீர் முகமதின் இரு மகன்கள் தங்களின் சொத்து விவரங்களை அறிவித்துள்ளதாக மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையம் MACCயின் தலைமை ஆணையர் தான்ஸ்ரீ அசாம் பாக்கி கூறினார்.
MACC வழங்கிய கால அவகாசத்திற்குள் துன் மகாதின் இரு மகன்களும் தங்களின் சொத்து விவரங்களை அறிவித்துள்ளதாகவும் அசாம் பாக்கி சுட்டிக்காட்டினார். MACC முன்பு மிர்சான் மற்றும் முக்சைனிக்கு அவர்களின் சொத்துக்களை அறிவிக்க நீட்டிப்பு வழங்கியது. மகாதீரின் மகன்கள் தங்கள் சொத்துக்களை அறிவிக்கும்படி ஜனவரி மாதம் MACCயால் உத்தரவிடப்பட்டது. முதலில் பிப்ரவரியில் நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடு இருமுறை நீட்டிக்கப்பட்டது. பனாமா பேப்பர்ஸ் அறிக்கை அரசாங்கத்துடன் இணைக்கப்பட்ட நிறுவனங்களின் விற்பனை மற்றும் வாங்குதல் தொடர்பான அவரது வணிக நடவடிக்கைகள் பற்றிய விசாரணையின் ஒரு பகுதியாக அவரது சொத்துக்களை அறிவிக்குமாறு மிர்சானிடம் கேட்கப்பட்டது.
பர்லிஸ் மாநிலத்தை சேர்ந்த முக்கிய தலைவர் ஒருவரை பாஸ் முக்தாமார் கூட்டத்தில் இருந்து நீக்கப்பட்டதாக வெளிவந்த தகவலை பாஸ் கட்சி மறுத்துள்ளது.
சம்பந்தப்பட்ட நபர் பெண்களிடம் கை குலுக்கியதாகவும் பாஸ் கட்சியின் கரோக்கே நிகழ்ச்சிகளில் பங்கெடுத்ததாகவும் கூறப்படுகிறது. பாஸ் கட்சியின் பர்லிஸ் மாநில தகவல் பிரிவு தலைவர் சைஃபி சைடோன் அக்கூட்டத்திலிருந்து நீக்கப்பட்டதாக வெளிவந்திருக்கும் செய்தி என்பது போலியாகும் என்று அக்கட்சியின் தலைமை செயலாளர் தக்கியுடின் அசான் கூறினார். அவர் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றாலும் இந்த விவகாரம் குறித்து கட்சி தலைமை நிலைமையை கண்காணித்து வருவதாக முன்னாள் அமைச்சருமான அவர் இவ்வாறு கூறினார்.
தீபகற்ப Malaysia வின் வட மாநிலங்களில் வெள்ளம் மோசமடைந்திருக்கும் நிலையில் கெடா, பெர்லிஸ், பினாங்கு ஆகிய 3 மாநிலங்களைச் சேர்ந்த மக்கள் தற்காலிக வெள்ள நிவாரண மையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
கெடா மாநிலத்தில் 694 இருந்த பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 2194 உயர்ந்துள்ளது. கெடாவின் 6 மாவட்டங்களை உட்படுத்திய 388 குடும்பங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளது. பினாங்கு மாநிலத்தை பொறுத்தமட்டில் 11 வெள்ள நிவாரண மையங்களில் 635 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பினாங்கு மாநிலத்திலும் வெள்ளம் தொடர்பாக நிலைமை தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருவதாக பினாங்கு மாநில பேரிடர் நிர்வாக அமைப்பு கூறியது. பெர்லிஸ் மாநிலத்தில் வெள்ளத்தால் 13 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன.
சமய மையத்தில் பயிற்சி ஆசிரியராக பணியாற்றி வரும் 19 வயதான பெண்ணிடம் தகாத முறையில் நடந்து கொண்ட 43 வயதான உஸ்தாத் மீது போர்டிக்சன் மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டது.
நீதிபதி முன்னிலையில் குற்றச்சாட்டு வாசிக்கப்பட்ட போது குற்றம் சாட்டப்பட்ட அஃபீஸ் இஷாக் தமக்கெதிரான குற்றத்தை மறுத்து விசாரணை கோரினார். குற்றவியல் சட்டம் செக்ஷன் 354 கீழ் அவருக்கு எதிராக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் 10 ஆண்டுகள் வரை சிறை அல்லது அபராதம் அல்லது இரண்டுமே விதிக்கப்படலாம். மேலும் குளோபல் இக்வான் தரப்புடன் தாம் சம்பந்தப்படவில்லை என்றும் அவர் உறுதியாக கூறினார். 4000 பிணைத்தொகையுடன் அவருக்கு நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியது. இந்த வழக்கு விசாரணை எதிர்வரும் அக்டோபர் 17ஆம் தேதி மீண்டும் செவிமடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது.
இதனுடன் நம்பிக்கை செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்பிக்கை ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.